தெலுங்கு திரையுலகில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வருபவர் அல்லு அர்ஜுன். இவரை பான் இந்திய ஹீரோவாக உயர்த்திய படம் புஷ்பா. புஷ்பா படத்தின் வெற்றிக்கு பின்னர் அதன் இரண்டாம் பாகத்தை உருவாக்க முடிவெடுத்த படக்குழு கடந்த மூன்று ஆண்டுகள் கடின உழைப்புக்கு பின்னர் புஷ்பா டூ திரைப்படத்தை டிசம்பர் ஐந்தாம் தேதி உலகமெங்கும் திரைக்கு கொண்டு வந்துள்ளது. புஷ்பா டூ திரைப்படம் உலகளவில் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைகளில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் ஆகியோர் முன்னணி ரோலில் நடித்துள்ளனர். முதல் பாகம் முழுக்க தனக்கென அடையாளம் இல்லாதவராக செந்தன மரம் வெட்டி கடத்தல் செய்யும் கும்பலில் கூலியாளாக வேலைக்கு செல்லும் புஷ்பராஜ் தன்னுடைய சாதுரியத்தாலும் சாமர்த்தியத்தினாலும் செந்தன மரக்கட்டல் தொழிலின் சிம்மாசனத்தில் ஏறி எப்படி டானாக மாறுகிறார் என்பதை சொல்லியிருப்பார்கள். மொத்தத்தில் புஷ்பராஜின் எழுச்சி முதல் பாகம். ஆந்திர அரசியலையே மாற்றும் புஷ்பாவின் அதிகாரத்தின் உச்சம் என்ன? ஐ பி எஸ் அதிகாரி பன்வர் சிங் செகாவத்துக்கும் புஷ்பாவுக்குமான பகை என்னவானது? தன் அண்ணன் குடும்பத்துடன் சேர வேண்டும் என்ற ஏக்கம் புஷ்பாவை என்ன ஆனது ஆகியவைதான் இரண்டாம் பாகம். தன் ஆசை கணவன் புஷ்பாவும் ஆந்திர மாநில முதலமைச்சரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதும் அதனை தங்கள் வீட்டில் மாட்டி பெருமைப்பட வேண்டும் என்பதும் காதல் மனைவி ஸ்ரீவல்லியின் ஆசை. புஷ்பாவை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அன்று அது நடக்காமல் போக சூடாகிறார் புஷ்பா. அதனால் தன்னுடன் போட்டோ எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கும் தனக்கு நெருக்கமான அமைச்சரை முதலமைச்சராக்கி தன் மனைவியின் ஆசை நிறைவேற்றுகிறார். இதுதான் புஷ்பா டூ படத்தின் முதல் பாதி. புஷ்பாவாக அல்லு அர்ஜுன் செம ஸ்வாக் மாஸ் ஸ்டைல் எனும் திரை முழுக்க நிரம்பியிருக்கிறார். ஒற்றை தோளை தூக்கியபடியே இருக்கும் அவரது உடல் மொழி, அடங்காதவண்டா என தாடியை மணிக்கட்டால் நீவி கொடுக்கும் மேனரிசம், அனல் பறக்கும் பஞ்ச் வசனங்கள், அசத்தலான டான்ஸ், ஆர்ப்பரிக்கும் ஸ்டண்ட் என படம் முழுக்க அல்லு அர்ஜுனின் சாம்ராஜ்யம்தான். ஸ்ரீவல்லியாக ராஷ்மிகா மந்தனா ரசிக்க வைக்கிறார். ஊரையே கண்ட்ரோலில் வைத்திருக்கும் புஷ்பாவை தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கும் மனைவி. புஷ்பானா பேர் கிடையாது, பிராண்ட் என்று ராஷ்மிகா தன் கணவனுக்காக பேசும் இடம் சூப்பர். கிஸ் கிஸ் கிஸ்கு பாடல் பக்கா வைப். ஜெகதீஷ் பிரதாப் பண்டாரி, ராவ் ரமேஷ், சுனில், அனுசியா அஜய், ஜெகபதி பாபு, ஆடுகளம் நரேன் ஆகியோர் தங்களுக்கான வேலையை சிறப்பாக செய்திருக்கின்றனர். முதல் பாகத்தின் இறுதியில் பகத் பாசிலின் கேரக்டருக்கும் புஷ்பா கேரக்டருக்கும் சரிசமமான போட்டியோடு முடியும். ஆனால் இந்த பாகத்தில் புஷ்பா கேரக்டர் மேலோங்கி இருவருக்குமான மோதல் ஒன் சைடராக இருப்பது மைனஸ். கதை திரைக்கதை மூலம் கவனம் இருக்கும் இயக்குனர் சுகுமார் இந்த முறை பிரம்மாண்டத்தையும் கையில் எடுத்திருக்கிறார். ஒவ்வொரு காட்சியிலும் திரை முழுக்க அத்தனை நபர்கள் நிறைந்திருக்கிறார்கள். இரண்டாம் பாதியின் மைய கதை அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறுகிறது. அதே போல் பெரும்பாலான காட்சிகள் அதன் தேவையை முடித்த பின்னும் நீண்டு கொண்டே போகின்றன.
இவ்வாறாக காட்சிகள் இரண்டாம் பாதியில் நிறைய இருப்பதால் அலுப்பு தட்டுகின்றன. ஆனாலும் புஷ்பாவின் கதாபாத்திர வடிவமைப்பும் மாஸ் காட்சிகளும் அந்த சிக்கல்களை பல இடங்களில் ஓவர்டேக் செய்து விடுகின்றன. அல்லு அர்ஜுன், சுகுமார், தேவிஸ்ரீ பிரசாத் இது எப்போதும் பிளாக் பஸ்டர் காம்போ. படம் முழுக்க மிரோஸ்லா கியூபா ப்ரோசக்கின் ஒளிப்பதிவு முந்தைய பாகத்தின் சோனிலிருந்து தவறவே இல்லை. ஆக்ஷன் காட்சிகளிலும் பாடல்களிலும் கேமரா விளையாடி இருக்கிறது. திரைக்கதையை தன் எடிட்டிங் மூலம் வேகமூட்டியிருக்கிறார் எடிட்டர் நவீன் நூலி. மாஸ் காட்சிகள் தூக்கலாக இருப்பதால் ரசிகர்கள் இப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். புஷ்பா டூ திரைப்படம் முன்பதிவிலேயே நூறு கோடிக்கு மேல் வசூலித்து பாக்ஸ் ஆபீஸை பதம் பார்த்த நிலையில் இப்படம் முதல் நாள் வசூல் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்திய அளவில் இப்படம் முதல் நாளிலேயே ரூபாய் நூத்தி அறுபத்தைந்து கோடிக்கு மேல் வசூலித்து இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய திரையுலக வரலாற்றிலேயே இதுவரை முதல் நாளில் எந்த ஒரு படமும் இவ்வளவு பெரிய தொகையை முதல் நாளில் வசூலித்தது இல்லை. இதன் மூலம் தான் ஒரு பான் இந்திய ஸ்டார் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் அல்லு அர்ஜுன். இதற்கு முன்னர் வரை ராஜமௌலி இயக்கிய ட்ரிபிள் ஆர் மற்றும் பாகுபலி டூ ஆகிய திரைப்படங்கள் மட்டுமே இந்தியாவில் நூறு கோடிக்கு மேல் முதல் நாளில் வசூலித்திருந்தன. அதில் ட்ரிபிள் ஆர் படம் முதல் நாளில் ரூபாய் நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியும் பாகுபலி டூ படம் முதல் நாளில் நூத்தி முப்பத்தி ஏழு கோடியும் வசூலித்தது சாதனையாக இருந்த நிலையில் தற்போது புஷ்பா டூ திரைப்படம் முதல் நாளில் ரூபாய் நூத்தி அறுபத்தைந்து கோடிக்கு மேல் வசூலித்து அந்த சாதனையை முறியடித்துள்ளது. மேலும் இப்படம் உலகளவில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி வரை வசூலித்திருக்க கூடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.